ஆன்மீக அன்பர்கள் பலரும் ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். ஜோதிடத்தின் மூலம் அவர்கள் ராசி பலனை தெரிந்து கொள்ள பிரியப்படுகிறார்கள். ஆனால் இந்திய முறை என்பது பிறக்கும் நேரத்தை பொறுத்து நாம் லக்னத்தை கணிப்பது தான் நமது முறை. ஆகவே லக்னத்தை வைத்து பலன் சொல்வதும் கேட்பதும் தான் எழுபத்தைந்து சதவீதம் பொருத்தமாக இருக்கும். ராசியை வைத்து பார்க்கலாம், அது இருபத்தைஞ்சு சதவீதம் தான் அதை வைத்து நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். இப்பொழுது மனைவியால் எப்பொழுது நகை யோகம் உண்டாகும்? மனைவியால் நகை யோகம் உண்டா? இந்த ஜாதகத்தை பாருங்கள் என்று கேட்கிறார்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து குரு ஏழாவது வீட்டில் அமர்ந்திருந்து களத்திரகாரகன் ஏழாவது வீட்டில் இருக்க வேண்டிய பலன் கொடுக்க வேண்டிய சுக்கிரன் பலம் பெற்று ஏழாம் வீட்டு அதிபதிக்கும் குருவுக்கும் சம்பந்தம் பார்வை அல்லது சேர்க்கை இருந்தால் மனைவியால் ஏராளமான தங்கம் சேரும். ஏழாவது ஸ்தானம் என்பது களத்திரஸ்தானம். சோவே குருவுக்கும் சுக்கிரனுக்கும் நல்ல சம்பந்தம் இருந்தால் அந்த களத்திரஸ்தானம் என்பது ஒரு ஜாதகருக்கு ஆணுக்கு பெண்ணை குறிக்கும், மனைவியை குறிக்கும். ஏழாம் வீட்டு அதிபதி மனைவியை குறிக்கும் கிரகம். அவர் ஒன்பதில் இருப்பது ரொம்ப மிகவும் விசேஷம். ஒன்பது என்பது பாக்கியஸ்தானம். ஒரு கேந்திராதிபதி கேந்திராதிபதி ஒரு திரிகோணஸ்தானத்தில் இருப்பது நல்ல யோகமாகும். மூல திரிகோணம் என்பது ஒன்று அஞ்சு ஒன்பது, ஒன்று நாலு ஏழு பத்து இவை கேந்திரம், முக்கியஸ்தானம். மனைவியால் சகல சௌபாக்கியங்களும் சேரும், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும்.
ஆண் ஜாதகத்தில் களத்திரக்காரகன் சுக்கிரன், இவர் ஆட்சி பெற்றிருந்தாலும் உச்சம் பெற்றிருந்தாலும் நட்பு வீடுகளில் வலுத்தாலும் மனைவியால் பொன்றும் பொன்னும் பொருளும் சேரும். ஏழாவது வீட்டோருக்கும் சுக்கிரனுக்கும் குருவின் பார்வை அமையப்பெற்றால், குருவோடு சேர்ந்திருந்தால் மனைவியால் தங்கம் சேரும். இதை வைத்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சுக்கிரன் பலம் பெறுவதற்கு உரிய பூஜைகளை செய்து வந்தால் உங்கள் குடும்பத்தில் நகை சேர்க்கும் யோகம் உண்டாகும். ஆன்மீக ஜோதிடர்களின் அறிவுரையின் பேரில் நீங்கள் அதற்குரிய பூஜையை செய்து வரலாம். குறிப்பாக வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நாட்களில் செய்து வரலாம். நலம் பெறலாம். தங்க யோகம் கிடைக்கும். ஓம் நமச்சிவாய.